Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம ராஜி டான்ஸ் ஆடின விஷயம் கோமதிக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா கதிருக்காக தான் அவங்க டான்ஸ் ஆடி செகண்ட் ப்ரைஸ் வரணுங்கிறதுக்காகவே கொஞ்சம் தடுமாறினாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கதிர் ராஜி சொல்லாமலே புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது அதை விட பெரிய விஷயம் அப்படிங்கிறது தான். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துட்டா போதும் அப்படின்னு தான் நான் கனவு கண்டேன், கடவுளை வேண்டிக்கிட்டேன். ஆனால் இப்போ அது நடந்துருச்சு, அந்த கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். இந்த மாதிரி ஒரு புருஷன் உனக்கு கிடைச்சிருக்கான்னு தெரிஞ்சா உங்க அப்பா ரொம்ப சந்தோஷப்படுவாரு அப்படின்னு ராஜி கிட்ட கோமதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஊருக்கு கிளம்பி வராங்க. இந்த விஷயத்தை பத்தி மாமா கிட்ட நேரம் பார்த்து நான் சொல்லிக்கிறேன், நீங்க யாரும் இதை பத்தி சொல்லிட வேண்டாம் அப்படின்னு. ஏதாவது பேப்பர்ல டிவியில இது வந்துருமோ அப்படின்றாங்க. எனக்கு என்னமோ அங்கெல்லாம் ஏதோ ஷூட் பண்ண மாதிரி தெரியல, பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு கதிர் சொல்றாரு. சரி ஓகே அப்படின்ட்டு எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு இருக்கும்போதே அங்கே போலீஸ்காரங்க நிற்கிறாங்க. பக்கத்துல நம்ம ராஜியோட வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் இருக்காங்க. என்ன இது இவங்கெல்லாம் நிற்கிறாங்க, ஒருவேளை டான்ஸ் விஷயம் தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே வராங்க. இங்கே பாருங்க, எதுவும் வளராதீங்க, அதுக்கு மேலே என்ன என் புருஷனுக்காக நான் பண்ணினேன், அதில் என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ராஜி பேசிக்குவா, நீங்கள் யாரும் எதுவும் பேசாமல் இருங்க, அவளுக்கு தெரியும் அப்பாவை எப்படி சமாளிக்கிறதுன்னு அப்படின்னு நம்ம கதிர் சொல்கிறாரு. சரி ஓகே அப்படின்ட்டு எல்லாரும் கிளம்பி வராங்க. இந்த பாருங்க, இதோ இப்போ தான் வராங்க அவங்க, அவங்களுக்கு அவங்ககிட்டே கேளுங்க வேணும்னா அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாங்க. டான்ஸ் விஷயத்த தான் கேட்குறாங்க போல இருக்கு, இந்த மாதிரி எங்கள் பொண்ணை ஊர் ஊராக ஆட வைக்கிறாங்கன்னு சொல்லி இதோ இந்த தருதலை தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்னு அவங்க அண்ணனை பற்றி திட்டிக்கிட்டு இருக்காங்க நம்ம கோமதி. இப்போ அவங்க எல்லாம் வராங்க. வந்ததுக்கப்புறம் அம்மா உங்களை விசாரிக்கணும், அப்படியே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாலு லேடிஸையும் கூப்பிடுறாங்க. எதுக்கு அப்படின்னு கதிர் கேட்குறாங்க. டே அவங்க என்னென்னமோ சொல்கிறாங்கடா, மோசமான விஷயமா சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன நடந்துச்சு, எதுக்காக எங்களை போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிடுறீங்க அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க அவங்க, குமரவேல் நீங்கள் தங்கியிருந்த இடத்துக்கு வந்தாரா அப்படின்ட்டு. எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி. அவங்க முழிக்கிறத பார்த்தே சக்திவேலுக்கு தெரிஞ்சிருச்சு அங்கே போயிருக்கிறான், அப்போ ஏதோ நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவலாக வந்து சக்திவேல் இது எல்லாத்தையும் பிளான் பண்ணி தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. குமரவேலை தலைமறைவாக இருக்க சொல்லிட்டு குமரவேலை காணோம், அதுக்கு இவங்க தான் ஏதோ பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க மேலே பழி போட்டு அவங்கள ஜெயிலுக்கு அனுப்பணும், இந்த கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படிங்கிறது தான் அவரோட பிளானு. அதே மாதிரி மீனாவோட வேலையை போக வைக்கணும் அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி எது ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இது தெரியாமல் நம்ம தானே, ஆமாம் குமரவேல் அங்கே வந்தான்ல, அங்கே எதேதோ நடந்துச்சுல்ல அப்படிங்கிற மாதிரி இவங்க எல்லாரும் பயத்தில் காட்டி கொடுத்துருவாங்க போல இருக்கே அப்படின்ட்டு கதிர் இருந்துட்டு என் என்ன அவன் எதுக்கு அங்கே வரணும், அவங்க குடும்பத்துக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் சுத்தமாக செட் ஆகாது, அவன் எதுக்கு அங்கே வரப்போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க கிட்ட கொஞ்சம் ஸ்மார்ட்டாக பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. ஹலோ என்ன ரொம்ப ஸ்மார்ட்டுங்கிற நினைப்பா உங்களுக்கு அப்படின்றாரு போலீஸ்காரு. சார் நான் உண்மையை தான் சொல்கிறேன் அப்படின்ட்டு. என்ன உண்மையை சொல்கிறீங்க? இந்த வீட்டு பொண்ணுக்கும் அந்த வீட்டு பையனுக்கும் காதல் காதல் விவகாரம் இருந்திருக்கு, அதனால பிரச்சனை வந்திருக்கு, நீங்கள் வீடு தேடி போய் குமார் அடிச்சிருக்கீங்க, அதே நேரத்தில் உங்கள் வீட்டு பொண்ணையும் அடித்து துன்புறுத்திருக்கீங்க, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு. சார் எங்கள் வீட்டு பொண்ணை நாங்கள் என்னமோ பண்ணுவோம், அவன் என் பொண்ணு எங்கள் தங்க எங்கள் தங்கச்சி பின்னாடி சுற்றினா அதனால நாங்கள் அடித்தோம், அதெல்லாம் வேற, அது அந்த பிரச்சனை வேற, நாங்கள் வந்து கோயில் விஷயமா பரிகார விஷயமா போயிருந்தோம், அவன் எதுக்கு அங்கே வரப்போறான் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பொண்ணை தேடி தான் வந்திருக்கான் அப்படின்றாங்க.
இல்லை சார், அப்படியெல்லாம் எதுவும் நடக்கலை அப்படின்றாங்க. பொய் சொல்லாதீங்க, நான் உங்களை விசாரிக்கணும், போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்ட்டு. எதுவாக இருந்தாலும் இங்கேயே பேசிக்கலாம் சார் அப்படின்றாங்க பாண்டியன். கோமதி இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டு, என்னடி அவன் அவங்க எதோ சொல்கிறாங்க, உண்மையா அந்த பையன் அங்கே வந்தானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, யாரும் வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா, சும்மா பொய் சொல்லிக்கிட்டு இருந்தால் ஒன்றும் வேலைக்கு ஆகாது, நீங்கள் உண்மையை தான் சொல்லி ஆகணும். ஏன்னா எங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு, அவன் அங்கே வந்ததுக்கான ஆதாரமும் எங்ககிட்ட இருக்குது, அதுக்கப்புறம் தான் அவன் காணாமல் போயிருக்கான் அப்படின்னு. காணாமல் போயிருக்கானா அப்படின்ட்டு எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. கடைசியாக அம்பா சமுத்திரம் தான் அவர் வந்திருக்காரு, அதற்கான ப்ரூஃப் எங்ககிட்ட இருக்குது. அவர் தங்கியிருந்த ரூமில் அவரோட பேகு, அவரோட ட்ரெஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் அவரோட ஃபோன் மட்டும் மிஸ்ஸிங். அதை செக் பண்ணி பார்த்ததுல நீங்கள் தங்கியிருந்தீங்கல்ல அந்த வீட்டில் தான் இருந்ததா அம்பா சமுத்திரம் போலீஸ் ஸ்டேஷனில் அந்த ஃபோனை எடுத்துகிட்டு எங்களுக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு. அந்த ஃபோனை நீ எடுத்துகிட்டு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க ராஜிக்கிட்ட. ஐயோ மறந்துட்டேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு, ப்ரைஸ் வாங்கினதுல அதை மறந்து தொலைச்சிட்டியா, இப்போ என்ன பண்ணுறது, அவங்க நம் அவ்வளோதான் நம்ம வீட்டில் இருந்து ஃபோனை எடுத்தேன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு. சார் அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு கதிர் கேட்குறாரு. உங்ககிட்ட ஆதாரத்தை காமிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை, உங்களை அரெஸ்ட் பண்ண சொல்லி இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, சாட்சிகள் எல்லாம் உங்களுக்கு எதிராக இருக்குது, உங்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ணுறோம், அதுக்கப்புறம் போலீஸ் இது கோர்ட்டில் நீங்கள் ஏதோ ஒன்று பேசி நீங்கள் உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு ப்ரூவ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு அவங்களுக்கெல்லாம் அதிர்ச்சியாக இருக்குது. என்னடா சொல்கிறாங்க இவங்க, எனக்கு எதுவுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் குமாருமே ரெண்டு மூணு நாளாக ஊரில் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு பாண்டியன். அதுக்கப்புறம் தான் வந்து அரசியை கூப்பிட்டு கேட்குறாங்க, இந்த அரசி அவன் உன்னை தேடி வந்தானா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம அரசி வந்து அவங்களையும் பார்க்குறாங்க, பாண்டியனையும் பார்த்துட்டு என்ன பண்ணுறது, உண்மையை சொல்லிடுவோம், இதோட சீரியஸ்னஸ் வேற எங்கேயோ போயிடும் அப்படின்னு யோசிச்சுட்டு ஆமாப்பா என்னை தேடி வந்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நடந்துச்சாங்க அப்படின்ட்டு அரசியை கேட்குறாங்க போலீஸ்காரங்க. அது வந்து அது வந்து அப்படின்னு மீனாவை, ராஜியை, கோமதியை எல்லாரையும் பார்க்குறாங்க. அவங்க சொல்லாத அப்படின்னு சைகை பண்ணுறாங்க. அதை வந்து சக்திவேல் பார்த்துட்டாங்க. சார் அங்கே பாருங்க, சொல்லாதன்னு சைகை பண்ணுறாங்க, ஏதோ நடந்திருக்கு, என் பையனை என்னடி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த பார் அடி புடி என்னன்னா மரியாதை கெட்டுடும், பொம்பளைங்கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசு அப்படின்னு கதிர் வந்து கத்துறாரு. டேய் என் பையனை காணோங்கிற ஆதங்கத்தில் நான் பேசிக்கிட்டு இருக்கேன், என்னடா பண்ணீங்க என் பையனை அப்படின்றாங்க. திடீர்னு நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி போகும்போதே எனக்கு ஏதோ சந்தேகமாக இருந்துச்சு, நான் வரேன்னு சொன்னப்போ உங்கள் அம்மா வேண்டான்னு சொன்னவ இப்போ எதுக்கு உங்கள் ரெண்டு பேரையும் வர வச்சிருக்கான்னு சொல்லிட்டு என்ன நடந்துச்சு தயவு செஞ்சு அதை சொல்லி சொல்லிடுங்கடா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அவங்க சொல்ல மாட்றாங்க, பயந்துக்கிட்டே நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் சார் எதுவாக இருந்தாலும் விசாரிச்சுட்டு என்ன நடந்துச்சு நானே சொல்கிறேன் அப்படின்றாங்க. என்ன நீங்கள் என்ன பெரிய போலீஸ் ஆஃபீஸரா, என்ன நடந்ததுன்னு நாங்கள் விசாரிச்சுக்கிறோம், நீங்கள் கிளம்பு, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்றாங்க. சார் அவங்க தான் பேசிட்டு சொல்கிறேன்னு சொல்கிறாங்கல்ல, நம்ம வெயிட் பண்ணுவோம் அப்படின்ட்டு ஓகேன்ட்டு சக்திவேல் சொன்ன மாதிரி போலீஸ்காரங்க காத்திருக்காங்க. இப்போது நம்ம பாண்டியன் எல்லாரையும் உள்ளே கூட்டிகிட்டு போய் என்னதான் நடந்துச்சு சொல்லி தொலைங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ நீங்கள் உண்மையை சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்ட்டு. அதனால நம்ம அரசி இருந்துட்டு உண்மையை சொல்ல போகிறாங்க. ஏய் சும்மா ரெடி நானே சொல்லிக்கிறேன் அப்படின்னு கோமதி போய் சொல்கிறாங்க. எங்க உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா அப்படின்ட்டு. இங்கே பார், சுற்றி வளைச்சு பேசுறது, அங்கே நடந்ததை மறைக்கிறதுக்காகவோ இல்லை என்னை சமாதானப்படுத்துறதுக்காகவோ எதுவும் சொல்லாத, இப்போது இந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சா, அந்த பையன் அங்கே வந்தானா அப்படின்னு கேட்குறாங்க.
வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. அப்போ ஏன்டி பொய் சொன்ன அப்படின்றாங்க. இப்போ போய் அவன் வந்தான்னு சொன்னால் சந்தேகப்பட மாட்டாங்களா, அவன் பாரு காணாமல் போயிருக்கான் அப்படின்றாங்க. எங்க என்ன நடந்துச்சுன்னு கேளுங்க, காணாமல் போயிட்டாங்கிறதுக்கே இவ்வளோ பிரச்சனை ஆகுதே, அவன் செத்து போயிட்டான்னு தெரிஞ்சா அப்படின்ட்டு. என்னது செத்து போயிட்டானா அப்படின்னு பாண்டியன் அதிர்ச்சி ஆகுறாரு. இல்லைங்க சொல்கிறேன் உங்ககிட்ட, ஒருவேளை செத்து போயிட்டான்னா நான் செத்து போயிட்டான்னு நினச்சி தான் கதிரையும் செந்திலையும் அங்கே வர வச்சேன் அப்படின்றாங்க. என்னதான் நடந்துச்சு முழுசா சொல் சொல்லி தொலையண்டி அப்படின்றாரு. அதுக்கப்புறம் தான் கோமதி எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நாங்கள் வந்து இந்த மாதிரி டான்ஸு அப்படின்ட்டு அரசி ராஜி டான்ஸ் ஆன விஷயம், கோயிலில் பரிகாரம் பண்ண விஷயம், அது எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து பேசிக்கிட்டு இருந்தோம், அரசி மாப்பிள்ளை ஃபோன் பண்ணாருன்னு எடுத்துகிட்டு உள்ளே போனா அப்படின்ட்டு நடந்த எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக சொல்கிறாங்க. ஏன்பா அவனை எதுக்குப்பா அடிச்ச நீ அப்படின்றாங்க. அவள் அடிக்கலைன்னா அவன் அர அரசியை கொன்று இருப்பாங்க அப்படின்றாங்க கோமதி. சரி எல்லாம் நடந்துச்சு, இப்போ அவன் எங்கே அப்படின்றாங்க. அவன் தான் எழுந்து ஓடிட்டான்னு சொல்கிறானே அப்படின்ட்டு. அது எப்படிடி இறந்து போனவன் ஓடி போவான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் பொய் இல்லாமல் சொல்லுங்க, படத்துலலாம் காமிக்கிற மாதிரி ஏதாவது எங்கேயாவது புதைச்சிட்டிங்களா அப்படின்றாங்க. இல்லை வேற ஏதாவது பண்ணிட்டீங்களா, டேய் சொல்லுங்கடா அப்படின்ட்டு கதிரையும் செந்திலையும் கேட்குறாங்க. பா நாங்கள் தான் அங்கேருந்து இங்கேருந்து அங்கே போனோம், போகும்போதே கை அசையுது கால் அசையுது உயிரோட தான் இருக்கான்னு சொன்னாங்க. நாங்கள் போய் தண்ணி தெளித்து எழுப்பினோம். எழுப்புனதுக்கப்புறம் எதுக்குடா இங்கே வந்த அப்படின்னு கெட்டிமாக பிடிச்சிக்கிட்டு கேட்டோம். சொல்கிறோன்னு சொல்கிறேன்னு சொன்னான். சொன்ன சரி சொல்கிறேன்னு சொல்கிறானே அப்படின்னு அவனை விட்டோம். அவன் தப்பிச்சு ஓடி போயிட்டான். நாங்களும் கொஞ்சம் தூரம் வரைக்கும் ஓடி துரத்துனோம், அவன் கிடைக்கல. சரி உயிரோட தானே இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் வேலையை பார்த்துட்டு நாங்கள் ஊருக்கு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவன் உயிரோட தானே இருக்கான் அப்படின்ட்டு. சத்தியமாக உயிரோட தாங்க இருக்கான் அப்படின்றாங்க. ஏன்டி கூறு கட்டவளே, பசங்களை பொம்பளை பிள்ளைங்களை தனியாக கூட்டிகிட்டு போறியே, நான் வரேன்னு சொன்னேன், நான் வந்திருந்தா இந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்குமா, அவன் பயந்துருப்பான், ஆம்பளைங்க யாரும் கூட இல்லைங்கிறதுனால தானே அவன் அவ்வளோ தூரம் தேடி வந்திருக்கான். ஏப்பா அரசி நீ தான் அவனை வர சொன்னியா அப்படின்றாங்க. இல்லைப்பா நீங்கள் வேணா என் ஃபோனை கூட பாருங்க, நான் அவன் அவன்கிட்ட பேசவே இல்லை, அவன் என் கழுத்தை நெரிச்சான், அந்த கோவத்தில் தான் எனக்கு ஏதாவது ஆயிடுன்ற பயத்துலையும் அண்ணி வந்து அவரை அவனை அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நடந்ததெல்லாம் நடந்துருச்சு, இப்போ அவன் காணாமல் போயிருக்கான், அவன் அங்கே வந்திருக்கான், ஃபோனை வேற நீங்கள் அப்படியே எடுத்து எங்கேயாவது தூக்கி போடாமல் வீட்டிலே விட்டுட்டு வந்திருக்கீங்க அப்படின்ட்டு. நான் எடுத்துகிட்டு வர சொன்னேன், இவ தான் மறந்துட்டு வந்துட்டா மாமா அப்படின்றாங்க மீனா. இதெல்லாம் பதிலா, இப்போ அவங்ககிட்ட நான் என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்றாங்க. பேசாமல் உண்மையை தான் சொல்லிடணும் அப்படின்றாரு கதிர். டேய் என்ன விளையாடுறியா, உண்மையை சொன்னால் அவ்வளவுதான் தொலைச்சி போடுவாங்க, இவங்களை எல்லாரையும் போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைப்பா நான் நான் தான் பண்ணேன்னு சொல்கிறேன் அப்படின்றாங்க. எதுக்குடா நீ தான் பண்ணேன்னு சொல்லணும், நீங்கள் வாழ வேண்டிய பிள்ளைங்க, நான் வேணா ஜெயிலுக்கு போகிறேன் அப்படின்றாங்க. ஜெயிலுக்கு போறியா, அவன் என்ன செத்தா போயிட்டான், எங்கேயாவது தலைமறைவா இருப்பான், இவங்களோட பிளானாக கூட இருக்கும், பேசாமல் நம்ம உண்மையை சொல்லிடுவோம், உண்மையை சொன்னதுக்கப்புறம் என்ன நடக்குதோ அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கதிர் சொல்கிறாரு. பாண்டியன் எல்லாருமே அதே முடிவு தான் எடுக்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாம் உள்ளவே இருங்க, எதுவாக இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு செந்தில், கதிர், அதுக்கப்புறம் பாண்டியன் மூணு பேர் மட்டும் வெளியே போகிறாங்க. அங்கே நடந்த விஷயத்த அப்படியே போலீஸ்காரங்க கிட்ட சொல்கிறாங்க. சார் இவங்க பொய் சொல்கிறாங்க, என் பையனை ஏதோ பண்ணிட்டாங்க, என் பையனை இவங்க தான் கொன்னுட்டாங்க, பாடி கிடைக்கல, அவங்க ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சக்திவேல் வந்து பயங்கரமாக நடிக்கிறாரு. சக்திவேல் சொல்கிறது பொய்ன்னு போலீஸ்காரங்களுக்கும் தெரியும். குமரவேலை இவங்களே எங்கேயோ மறைச்சி வச்சுட்டு இந்த வீட்டு மேலே இருக்கிறவங்க மேலேயும் அரசியோட கல்யாணத்தை நிறுத்தணும், இந்த குடும்பத்து மேலே பழிய போடணும் அப்படிங்கிறதுக்காக ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த இவங்க எல்லாருமே யோசிக்கிறாங்க. பட் எப்படி ப்ரூவ் பண்ண போகிறாங்க, இந்த பிரச்சனையிலேருந்து இவங்க எல்லாரும் எப்படி வெளியே வர போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுங்க. Thank you.